aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் பார்த்தீங்கன்னா வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்பட்டுள்ளன. வேற எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். 20/12/1987 மார்கழி மாதம் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை மணி 1:10, அதாவது AM. கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதம் கன்னியா லக்னத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி இவருக்கு படிப்பு கல்வி என்பது உச்சக்கல்வி, டிகிரி கல்வி என்று சொல்லலாம். வலிமைக்குரிய ஜனன ஜாதகம் இது என சொல்லலாம். வலிமை என்றால் உடல் வலிமையை சொல்லலை, பண வலிமையை சொல்கிறேன். பண வலிமைக்குரிய ஜனன ஜாதகம் ஆகும். கொஞ்சம் பெரிய குடும்பங்களாக இருக்க நேரிடும். அயல்நாடு யோகம் என்பது இவருக்கு உண்டு. வருமானம் என்பது நிரந்தர வருமானம் என்பது இவருக்கு உண்டு. வாக்கு சுத்தம் அல்லாதவர் என சொல்லலாம். முன்கோபம் என்பது இவருக்கு அதிகமாக இருக்கணும். முன்கோபம் என்பது இவருக்கு அதிகமாக இருக்கணும். அசையா சொத்து உடையவர் என இவரை சொல்லலாம். அசையா சொத்து உடையவர் என சொல்லலாம். புத்தி என்பது கொஞ்சம் கட்ட புத்தியாக இவருக்கு இருக்கக்கூடும் என சொல்லலாம். தேகத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். உடலில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் உபாதைகள் இவருக்கு இருக்கும்.
கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடியவராக இவர் இருப்பார். கால தாமதமின்றிய திருமணம் என்பது இவருக்கு ஏற்படும். கால தாமதமின்றிய திருமணம் என்பது ஏற்படும். காதல் திருமணம் என்பது இவருக்கு யோகம் கிடையாது. கொஞ்சம் போலீஸ் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொஞ்சம் சிக்குவார் என சொல்லலாம். கொஞ்சம் பிற்காலங்களில் பணம் விரயம் ஆகும் என சொல்லலாம். யோகங்களில் பிற்கூர் யோகம் முற்கூர் யோகம் என்று சொல்வது போல் முற்கூர் யோகத்தை அனுபவிக்கக்கூடியவராக இவர் இருப்பார். பிற்கூர் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் சங்கடங்களையும் கொஞ்சம் பிரச்சனைகளையும் சந்திக்க இவர் நேரிடும் என சொல்லலாம். பெண்களால் கொஞ்சம் அவமானம் இவருக்கு வந்து சேரும் என கூட சுருக்கமாக சொல்லலாம். சகோதர சகோதரிக்கிடையே நல்ல ஒற்றுமையாக இருப்பார். உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தழும்புகள் என்பது இவருக்கு இருக்கும். முன்கோபம் என்பது இவருக்கு உண்டு. சடாரென்று யாரையும் எடுத்தெறிந்து பேசக்கூடியவராக இவர் இருப்பார் எனவும் சொல்லலாம். வாகன யோகம் என்பது இவருக்கு உண்டு என சொல்லலாம். வாகன யோகம் என்பது இவருக்கு உண்டு எனவும் சுருக்கமாக சொல்லலாம். அன்னையிடம் கொஞ்சம் பாசம் அல்லாதவராக இருப்பார். தாயாரும் தகப்பனாரும் நல்ல சிறப்பான நிலைகளில் இருப்பாங்க என சொல்லலாம். அன்னையிடம் மட்டும் கொஞ்சம் பாசம் இல்லாமல் இவர் இருப்பார் என சொல்லலாம். திருமண நிலைகள் மட்டும் இவருடைய லைஃபுகளில் கொஞ்சம் கேள்விக்குறியாகி விடும் என கூட சுருக்கமாக சொல்லலாம். திருமண நிலைகளில் கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கும். திருமணம் என்பது இவருக்கு குதிரைக்கு கொம்பு முளைத்த கதையாக இருக்கும் எனவும் இவருக்கு சொல்லலாம். கொஞ்சம் செலவு பார்த்திங்க அப்படின்னம்னா அதிகமாக செலவு செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். ஆற்றுல ஒரு காலையும் சேத்துல ஒரு காலையும் வைப்பார் எனவும் சுருக்கமாக சொல்லலாம். நல்ல வலிமைக்குரிய ஜனன ஜாதகம் இது ஆகும். இந்த ஜனன ஜாதகத்துக்கு இதுவே பலனாகும்.
நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய ஆதவன் மீடியா சேனலில் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.